வணக்கம் தம்பி. இந்த வீடியோவை நீங்க கிளிக் பண்ணியிருக்கீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பிடிப்பை, ஒரு உண்மையான வழியை தேடிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை வாழ்க்கையில வழி தெரியாம தவிச்சு போய் உங்களுக்கு நீங்களே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம சோர்ந்து போயிருக்கலாம். நான் ஒன்னு சொல்றேன், கேளுங்க. உங்களுக்கு தேவைப்படுறது கொஞ்ச நேரத்துக்கு கிடைக்கிற ஒரு தற்காலிக சந்தோஷம் கிடையாது. உங்களுக்கு தேவை ஒரு STRUCTURE, ஒரு DISCIPLINE, சில ரூல்ஸ். ஏன்னா ஒரு ஆணுக்குன்னு சில விதிகள் இருக்கும்போது அவனுக்கு ஒரு முதுகெலும்பு இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். அதுதான் அவனை ஒரு சரியான மிரட்டலான ஆளா மாத்தும். ஆண்கள் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய ஏழு விதிகள் இதுதான். ஒன்று, செய்யறதை விட அதிகமா பேசாதீங்க. வெறும் பேச்சுக்கு மதிப்பில்ல. மத்தவங்க பாராட்டணும்னு நினைக்கிறது ஒரு போதை மாதிரி. நீங்க பேச பேச உங்க சக்தி குறையும். நீங்க தொடர்ந்து செய்யறது தான் உங்களுக்காக பேசணும். உங்க செயல்கள் தான் உங்க அடையாளம். இரண்டு, உங்களுக்கு நீங்களே கொடுத்த வாக்கை எப்பவும் மீறாதீங்க. நீங்க மத்தவங்க கிட்ட பொய் சொல்லி தப்பிச்சிடலாம். ஆனா உங்களுக்கு நீங்களே பொய் சொல்லிக்க முடியாது. இதை செய்ய போறேன்னு சொல்லிட்டு நீங்க செய்யாம விட்டா உங்க மேல உங்களுக்கே இருக்கிற மரியாதை போயிடும். கொடுத்த வாக்கை காப்பாத்துங்க. முக்கியமா உங்களுக்கு நீங்களே கொடுத்த வாக்க. மூன்று, உங்க சுமையை நீங்களே தூக்குங்க. உங்களுக்கு உதவ யாரும் வரமாட்டாங்க. உங்களுக்கு யாரும் எதுவும் செய்ய கடமைப்பட்டவங்க இல்ல. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அதுக்காக இறங்கி வேலை செய்யுங்க. உங்க பழக்கங்கள் பிடிக்கலையா, அதை மாத்துங்க. உங்களுக்கு பலம் வேணுமா, அதை உருவாக்குங்க. அந்த சுமை உங்களுக்காகவே செஞ்ச மாதிரி அதை நீங்களே சுமந்துக்கோங்க. நாலு, இப்ப நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த நிமிஷத்துல வாழுங்க. சும்மா மனசை அலைபாய விடாதீங்க. கற்பனையிலையும் கடந்த காலத்தை பத்தி நினைக்கிறதுலையும் தப்பிக்காதீங்க. போன் ஸ்கிரீன்குள்ள ஓடி ஒளியாதீங்க. முழுசா இந்த நிமிஷத்துல இருங்க. ஒரு இடத்துல நிலைச்சு நிக்கிறவன் தான் சக்தி வாய்ந்தவன். அஞ்சு, நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்னு உங்க கண்ட்ரோல்ல வைங்க. யாராவது இல்ல ஏதாவது உங்களை கோவப்படுத்தினா முதல்ல மூச்சு விடுங்க, அப்புறம் யோசிங்க, அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்க. நீங்க மனுஷங்களையோ சூழ்நிலையையோ கட்டுப்படுத்த முடியாது. ஆனா உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்கலாம். நீங்க உங்க உணர்ச்சிகளுக்கு அடிமை கிடையாது. நீங்க தான் அதுக்கு எஜமான். ஆறு, உங்க உடம்புக்கும் மனசுக்கும் எதை உள்ள அனுப்புறீங்களோ அதுல கவனமா இருங்க. தேவையில்லாத எண்ணங்கள், குப்பை மாதிரி சாப்பாடு, மொக்கையான கண்டென்ட், இது எல்லாம் சேர்ந்துதான் நீங்களா மாறுறீங்க. மனபலமுள்ள ஆண்கள் தன்னோட குடும்பத்தை காப்பாத்துற மாதிரி தன்னோட மனசையும் பத்திரமா பார்த்துப்பாங்க. ஏழு, நேரம் போயிட்டே இருக்குங்கிற உண்மையோட வாழுங்க. ஏன்னா அதுதான் நிஜம். இந்த நாள் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. இந்த மணி நேரம், இந்த பத்து வருஷம், இப்ப இருக்கிற நீங்க, இது எதுவுமே ரெண்டாவது தடவை கிடைக்காது. அதனால நேரத்தை வீணடிக்காதீங்க. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நீங்க ஆகணும்னு நினைக்கிற ஆளை உருவாக்குது, இல்லைன்னா அழிச்சிடுது. நீங்க நூறு சதவீதம் சரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒரு வரைமுறை கண்டிப்பா தேவை. அது இல்லைன்னா நீங்க சுலபமா பலவீனமாயிடுவீங்க. இது வெறும் விதிகள் இல்ல, உங்க வாழ்க்கைக்கு இதுதான் நங்கூரம் மாதிரி. இதுல ஏதாவது ஒன்ன இன்னைக்கு எடுத்துக்கோங்க, அதன்படி வாழுங்க. நாளைக்கு நேத்தை விட நீங்க இன்னும் கொஞ்சம் பெற்றான மனுஷனா இருப்பீங்க.